ஆள் நிற்கிறார் பாருங்க, ஐயா நிற்கிறாரா. சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய இடமாக இந்த இடம் வந்து மாறக்கூடிய சாத்தியம் இருக்குது. கட்டுமான பணியில் மாற்று வழியை உபயோகிக்கவும். அங்கேருந்து நாகர்கோவிலேருந்து எழுதுமட்டுவாலுக்கு போயிடாது. வணக்கம் பிரபுகளே, கலை வினோதத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களை இன்றைக்கு நாங்கள் இலங்கை யாழ்ப்பாணம் எழுதுமட்டுவாழிலிருந்து நாகர்கோவில் நோக்கி போய் கொண்டிருந்தாங்க. அதாவது பழைக்கு வந்த நாங்கள் பழையிலேருந்து பருத்தித்துறை போவோம்ன்ட்டு பார்த்தா விரைவாக போகக்கூடிய ரோடு ஷார்ட்கட் தானே என்று போட்டு எழுதுமட்டுவாலேருந்து நாகர்கோவில் நோக்கி போய் கொண்டிருந்தாங்க. இந்த கண்டல் தாவரங்கள் சைடில் இருக்குது, அந்த ஒரு ரோட்டால் போய் கொண்டிருந்தோம். பார்த்தா போயிடாது. என்னடா ரோட்டு செய்து கொண்டிருக்கோம், அந்த பாலம் கட்டி கொண்டிருக்கிறோம். ஐயா கட்டினாங்களா, அவர் வந்து போகலாம்ன்றார். வந்து பார்த்தா அங்கே பாலம் எல்லாம் கட்டி கொண்டிருக்கிறோம், அங்கால போயிடா, அந்த பாலத்துக்கு அங்கால போயிடாது. அதே நேரம் நாகர்கோயிலிருந்து அந்த பாலம் மட்டும்தான் வரலாம், எழுமட்டுவாளுக்கு வரையில. எழுதுமட்டுவாளிலிருந்து பாலம் மட்டும் போகலாம். அது நாகர்கோயிலுக்கிட்ட தான் அந்த பாலம் இருக்குது, அதுக்கு அங்கால போயிடாது, நடந்து கூட போயிடாது. அப்படி ஒரு சிக்கல். அவர் திரும்பி நாங்கள் எழுதுமட்டுவாள் போக வேண்டியிருக்கு. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறீங்க. வாங்க தொடர்ச்சியாக பார்ப்போமா. ஆனால் அந்த அந்த பாதையெல்லாம் செய்து உண்மையில ஒரு மிக ஒரு பிரபல்யமான அந்த பாதையாக தான் இந்த இடங்கள் எல்லாம் ஆகக்கூடிய சாத்தியம் இருக்குது. என்னென்னா வந்து அதிகமான வெளிநாட்டு பறவைகள், கண்டல் தாவரங்கள் தான் சுற்றி கண்டல் தாவரங்கள் எல்லாம் நிற்கிது. அப்போ அதிக அதிகளவான வெளிநாட்டு பறவைகள் எல்லாம் இருக்கிறதால சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய இடமாக இந்த இடம் வந்து மாறக்கூடிய சாத்தியம் இருக்குது. அது எவ்வளோ காலம் எடுக்கும் மட்டும் தெரியும் அந்த ரோடு செய்கிறதுக்கு. இப்போ தொடர்ச்சியாக நான் முதல் முதல் இந்த ரோட்டுக்கு வரேன். இந்த ரோட்டில் போகிற அனுபவங்களை பற்றி பார்த்து கொண்டுருவோம்.
இதான் வந்து நாகர்கோவில் எழுதுமட்டுவாள் பாலம். நாங்கள் இப்போ எழுதுமட்டுவாள்லேருந்து நாகர்கோவில் போக மட்டும் வந்தது. ஆனால் இந்த பாலம் பாதை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். சரி, அதனால் வந்து இதோட போயிடாது. திருப்பவும் நாங்கள் எழுதுமட்டுவாள் தான் போக வேண்டிக்கிறாங்க. அதில் போர்ட் போட்டிருந்தால் இது இருந்தாலும் நாங்கள் ஒரு சைட் சின்ன பாதை இருக்க மட்டும் வந்தது பார்த்தீங்கன்னா சிக்கல்லாம் இங்கெல்லாம் போயிடாது. இதுக்கு அப்புறம் அங்கால போயிடாது. அங்கேருந்து நாகர்கோவிலேருந்து எழுதுமட்டுவாளுக்கு போயிடாது. இது வந்து கண்டல் தாவரங்கள் பாருங்க. இப்போ நாங்கள் திரும்பி தான் போகணும். பார்த்தீங்களா, இது ஒரு அதாவது ஷார்ட்கட்டுன்னு பார்த்தது சிக்கலாக போட்டு திரும்பி போக போகிறோமா பாருங்கள். இப்போ தான் அந்த பாதெல்லாம் பாலம் செய்து கொண்டிருக்கிறேன். பாருங்க கண்டல் தாவரங்கள், நல்ல ஒரு அழகான சூழல் தான். தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு போவாங்க. இப்போ திருப்ப இந்த பாலத்தடியிலேருந்து எழுதுமட்டு அளவு போக போகிறோம் சந்தைக்கு.
ஆனால் பரவாயில்லை நினைக்குது. இப்போ நாங்கள் வந்த என்னென்னா சிக்கலாக போட்டோம். இடங்கள் வந்து பிரச்சனையாக போட்டோம். இந்த பாதை இது பழைய பாதை தானே, இப்போ பாதை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நீ இந்த பாலம் திருத்தினா அப்புறம் தான் அந்த பாதையை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் போல அழகு. ஆனால் முன்னுக்கு ஆரம்பத்திலே வந்து போட் போட்டிருக்கிறோம். இந்த பாதை வந்து செய்து கொண்டிருக்கிறபடியாக நீங்கள் மாற்று வழியை பயன்படுத்தணும். வந்து நாங்கள் எங்களை மாற்று வழி தெரியாது, இதால் ஷார்ட்கட் தானே போகலாமென்று பார்த்தா பாலத்தோட பிளாக் ஆகிட்டு திருப்ப வந்தளவு தூரம் போகணும். அங்கே மட்டும் வழி சந்தி. சரி வருங்க. நல்ல ஒரு
வரக்கூடிய மாதிரி தாவரங்கள் எல்லாம், அதாவது இந்த கண்டல் தாவரங்கள் எல்லாம் சமையல் போன்ற இந்த கண்டல் தாவரங்கள் முக்கியமான பங்கு வகிக்குது. இப்படி பறவைகள் காணாங்கோழிகள் அந்த சேவல் மாதிரி எல்லாம் சின்ன சின்ன வடிவான கோழிகளை ரோட்டுமே நல்ல ஒரு நல்ல காப்பீட்டெல்லாம் போட்டு திருத்தப்பட்டால் எக்கச்சக்கமான சுற்றுலா பயணிகள் வரலாம். அதிகமான வெளிநாட்டு பறவைகள் எல்லாம் வச்சு மாரி காலத்துல இதுக்கால வரையலாம். இப்பயே எப்படி தனியாக போகலாம். ஏன்னா என்னடா சுத்த வர ரெண்டு சைடும் வந்து காடு, மற்றது தண்ணியெல்லாம் அடிக்குது, கண்டல் நிலங்கள், கண்டல் பிரதேசம். இப்போ இதால் வந்து தனியாக பயணம் செய்யலாது, ஆபத்தானது. இப்போ ரெண்டு பேர் வந்த வழியாக நாங்கள் ஷார்ட் கட்டாக போக மாட்டோம் தான் இதுக்களால் இறங்கினது வழியாக மற்றபடி எங்களுக்கு இந்த ரோட்டுக்கு வாரதுக்கான அவசியம் இல்லை. நாங்கள் தேவையாக பழக்கி பருத்தித்துறை நாங்கள் அப்படி பாதையால் இறங்கி வரவும் ஒரு ஐயா சொன்னாங்க, அதில் எழுத மாட்டோம் கேட்டுறாங்க, ஐயா இதால் போகலாம், திருத்த வேற என்ன போகலாம் போகலாம்னு கேட்டாங்க. அந்த ஐயா சொல்லி ஓ நீங்கள் அப்படி போய் வடக்க போய் இதே பாதையால் போகும், அதே பாதையால் வந்தால் பார்த்தா இங்கே பாலம் எல்லாம் மூடிக்கிறாங்க. இப்போ நாங்கள் திரும்பி போய் கொண்டிருக்கோம் பாருங்க. ஆனால் இதில் அதிக வேகமாக ஓடையிடாது. இந்த ரோட்டுகள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எத்தனையோ கால பகுதிக்கு போட்ட ரோட்டுகள்லாம் இது தெரியும். எங்களுக்கெல்லாம் இந்த ரோட்டு வரலாறுகள் தெரியாது. இங்கே பாருங்க, இந்த கல்லுகளை பார்க்க தெரியும். ரோட்டுகளில் நடுவில் இருக்கிற கல்லுகள், இந்த கல்லுகளை பார்க்க பார்க்க தெரியும். ஏன்னா அந்த கட்டாக்கெல்லாம் போட்டுக்கிறாங்க. இந்த ரோட்டு இந்த காரோ அல்லது காப்பீட்டோ காணவே இல்லை. என்ன அடையாளத்தை பார்க்க. இப்போ நாங்கள் கொஞ்சம் எழுத விட்டாலும் கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம். பார்க்க கொஞ்சம் ரோட்டு நோமலாக கிடக்கு, ஓரளவு ஓடலாம். ஆனால் என்ன தண்ணி லெவல் தான் இந்த ரோட்டுக்கு. இதெல்லாம் சில்லுகளெல்லாம் போனால் இப்படி.
அளவில் தான் தண்ணி அள்ளிக்க மட்டும் நம்புகிறேன். இதெல்லாம் கல் பெரிய கல்லுகளில் போட்டு கூட பெரிய பள்ளம் இருந்திருக்காது போல கல் கல் போட்டு நிரவி கிடாக்கு. ஏன்னா இதுன்ற பாருங்க எல்லாம் கிண்டி போய் கிண்டி விட்டு கிடாக்கு. வந்து நடு ரோட்டில் நிற்கிறோம். நடு ரோட்டுன்னு சொல்லிடலாம், அது பாருங்க நடு காடுன்னு சொல்லிடலாம், ரோட்டுன்னு சொல்லிடலாம். உள்ளூருக்கு இருக்கிற ஒரு சின்ன சிறு வீதியில் ஒரு கிராமப்புறத்தில் நிற்கிறோம். எழுதுமட்டுவாழ்லேருந்து நாகர்கோவில் தானே போனாங்க சரியோ. ஆனால் என்ன பிரச்சனை, இடையில அந்த பாலம் பிரச்சனையாக போட்டு திருப்ப எழுதுமட்டுவாழ போய் அப்படியே பழையால போய் போக மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, எனக்கு கிட்ட வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா மக்களினுடைய குடியிருப்பு கொஞ்சம் இருக்குது போல, தென்னை மரம் எல்லாம் நிற்கிது, மக்கள் எல்லாம் வீடுகள் தெரியுது. போய் பார்ப்போம் வாங்க தொடர்ச்சி. இந்தியா போல ஒரு அலை கழிஞ்ச நாள் உண்மையில இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஐயா சொன்னார் போகலாம்னு தான் சொன்னார். இங்கே இதில் இந்த போட்டோ காட்டுங்க, இதை வெளியே கிடக்கு பாருங்க. இது பாருங்க, நாகர்கோயில் பாலம் கட்டுமான பணியில் மாற்று வழியை உபயோகிக்கவும். நான் இதை வாய்ச்சி கொண்டு தான் போனாங்க. அது அப்படி வாய்ச்சி கொண்டு போனதும் எங்கட புள்ள தானே. என்னடா வாய்ச்சி போட்டு இதுக்குள்ளால இந்த ரோட்டுக்கால போயிருக்கிறோம்ண்டு. ஏன்டா அந்த ஐயா சொன்னார் போகலாமன்ட்டு. ஒரு ஐயா ஒரு ஆள் சொன்னார், அவரை நாங்கள் வீடியோ எடுக்கல முதல் சொன்னார், அது கட்டி கொண்டு இருக்கணும் தானே ஒரு பக்கத்தால் போகலாம்னு சொல்லிச்சுனான் சொன்னார். பார்த்தா சிக்கலாக தாங்கடா போயிலா திரும்பி வந்துட்டு. இந்த பாதையால் போக்குவரத்து செய்கிற மக்கள் வந்து இந்த பாதை அதாவது கட்டுமான பணிகள் எல்லாம் நிறைவடைந்த அப்புறம் தான் சரியான போக்குவரத்துக்கு வர மாட்டேன்னு நம்புகிறோம். சரியோ, இது ஒரு கிணறு கிடாக்கு. நாங்கள் இதால் தானே வந்துறாங்களே என்ன? இப்போ இதால் போவோம் மற்ற பாதை இதால் போயில அது இது ஏ எப்படியோ மெயினுக்கு போவோம் தானே அவன்.
இதால போயிடலாம். எங்க
பார்ப்போம் அப்போ வா
இதால போ.
இது இதாலே இப்போ ஐயாட்ட போயிட்டு ஒருக்கா கேட்டு பார்ப்போம். சரியோ, ஏன் ஐயா பூஜை எங்கே நிற்கிறாரு? அதை காட்டுங்க இருக்கா ஆள் நிற்கிறார் பாருங்க, ஐயா நிற்கிறாரா? ஐயா வார
இந்த ரோடா போய் நீங்கள்
உதாரணம் போய் வாரம்.
ஆ போய் வந்துட்டீங்களே.
எங்க போறோம்? அங்க போயிடலாம்.
ஏன் பாதையை மறைப்பேன்?
அது பாலம் கட்டினோமா ஒரு பாதை, ஒரு பாதையும் இல்லை அதுல.
ஆ சரி, நான் உள்ள வச்சிருந்தேன், நான் போவே இல்லை.
ஆ அப்படியே
இதுதான் போகிற பாதை. ஓ, நான் கனகாலம் போவேன் இந்த பாதை.
ஆ
நான் இருக்கிற அங்கே மன்னங்குடி என் மாடு மேய்க்க தான் வரணும்.
அப்படியா?
இந்த பாதையால் நான் இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் நான் அங்கே போவேன்.
போயில்லையே. ஆனால் வாகனங்கள் போன அடையாளம் கிடக்கா என்னென்னா அது பாலம் இப்படி தான் செய்து கொண்டிருக்கிறோம். கீழே எல்லாம் தண்ணி தான் வெட்டி கிடக்கு. பாலத்தால் ஏறக்கூட முடியாது. ஓ அப்படியே இரும்புகள் கம்பியெல்லாம் தான் கிடக்கு. என்ன முடியலை, வேலை முடியலை. ஓ அதான் பார்த்துட்டு சில நீங்கள் போனீங்களோ தெரியாண்டு தான் நீங்கள்.
இல்லை, நான் போகல. நான் நீங்கள் பாதை இருக்கான் கேட்குறீங்களா தான் பாதை இல்லை.
ஆ நீங்கள் இந்த இடம் தானே?
நடக்கின்றது இருக்கா?
சரி ஐயா, நன்றியா.
சரி, வேலை நடக்கின்றது எனக்கு தெரியாது.
சரி போட்டு வரேன். சரி ஆ சரி சரி ஐயா. நாங்கள் இப்போ திரும்பி பாதை இல்லை தானே, திரும்பி போ போகிறோம். எங்கே திருப்ப எழுது மட்டும் போய் பல போய் அப்படியோ யாழ்ப்பாணம் போய் தான் கொடிகாமம் போய் தான் பருத்துறையை போகிறோம். சரியோ ரைட். ஆனால் இந்த ரோட்டு வந்து எப்படி இன்னும் கன வருஷம் எடுக்கும் போலடாக அந்த ரோட்டெல்லாம் செய்ய. இந்த ரோட்டு ஓரளவு செய்திருக்கிறோம். அது செய்து முடிய அப்படி கன காலம் பிடிக்கும். பொதுமக்கள் அந்த பாதையை பயன்படுத்துகிற குறை கொண்டபடியா சில வேளை எப்படி எப்படி லேட் ஆயினுமோ தெரியாது. இந்த பாதை நல்ல நீட்டாக இருக்கு பாருங்க. ரைட், இவ்வளோ தான் வீடியோ. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இதுல வந்து சில பேர் சொல்லலாம், பார்க்குறாங்க என்னடா இதுல இருக்க ஒன்றும் இல்லையே, சும்மா ரோட்டை தானே காட்டுற போகிறவா. அதான் நான் ஒரு கன வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு ஒரு எனக்கு ஒரு ஒரு எட்டு வயது அப்படி இந்த ரோட்டால தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு கால பகுதியில் நாங்கள் போற ஒரு அனுபவம் ஒரு ஞாபகம் இருக்கு. ஆனா இது இதுதான் குறிப்பா சொல்லி எனக்கு சின்ன வயது தானே. ஆனா அதுக்கு பிறகு இப்பதான் இந்த பாதையால திரிகிறேன். போய் இன்றைக்கு ஒரு அவசரத்தை வேண்டபடியா அதால போனாங்க. இருந்தாலும் அங்கால போகக்கூடிய போக முடியாம இப்போ வந்து நேரம் நாலரை ஆச்சு. போய் அங்கே அலுவலம் மிஸ் ஆகி போடுது, அலுவலம் செய்ய இயலாது. அப்போ ஆறுதலாக ஆடி பாடி போக மட்டும் போகிறோம். தெரியும், இது ஒரு நல்ல ஒரு அனுபவம் தானே. என்ன இப்போ நாங்கள் கொஞ்சம் எழுத மட்டும் வழக்கு வந்துட்டோமா பாருங்க. மெயினை நோக்கி போய் கொண்டிருக்கோம். முதலே இந்த முடிவு எடுத்திருக்கலாம். பாருங்க, அங்கே ரயில் ரேக்கெல்லாம் தெரியுது. ஊர் மனைக்கு வந்துட்டோம். இப்படி ஒரு ஊர் இடத்துக்கு இறங்கினேன். முந்தி போனீங்களான்னு சொன்னீங்க. சே.